ஏன்னா யாருண்ணா வெளியே பார்த்துட்டேலா? என்ன பேசிட்டேலா? யார் வந்துட்டு போனா?
அந்த அவரு எதிர்த்தாத்த மாமா தான் வந்தாரு.
Okay okay.
ஆமா, முன்னாடி ஒன்று நோக்கு தெரியும், அவரு பயங்கரமா ரொம்ப கரடு முரடா இருப்பா அந்த மாமா, யார்கிட்டையும் சிரிச்சு பேச மாட்டார்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா. நான் வாசல்ல போய் நின்னா கூட அப்படியே பார்க்காம போற மாதிரி போவாண்ணா. ஆனா அவங்க வீட்டுல அவங்க ஆம்படியா இருக்கா இல்லையா, அவ நல்லா பேசுவாண்ணா. ஆ ம்.
இவரு இப்ப அவரு ஆளே சேஞ்ச் ஆயிட்டாருடி இப்ப கொஞ்சம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ம் ம்.
என்னன்னு தெரியல. அவரோட தப்ப அவர் ரியலைஸ் பண்றாரோ நம்ம எனக்கு தெரியல.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. ம்
அவரு பேசிட்டு போனாரு.
ம்.
பையனுக்கு ஏதோ அலைன்ஸ் ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னாரு.
ஓ ஓ ஓ.
நான் எனக்கு தெரிஞ்சா சொல்றேன், நான் பங்கஜத்தையும் சொல்லி வைக்கிறேன்.
ம் ம் ம்
அவளுக்கு தான் நிறைய இங்க பக்கத்தாத்துல தெரிஞ்சவா சொந்தக்காரங்களை சொல்லி வைப்பா, ஏதாவது வந்தா சொல்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
ம். சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா. அப்புறம் இந்த கடவுள் நம்ம சாமி எல்லாம் பேசிட்டு இருக்கோண்ணா.
ம் ம்
ஆனா அந்த பாவ புண்ணியம்னு ஒண்ணு இருக்கு இல்லோண்ணா?
ம் ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ அந்த பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுமாண்ணா? ஆனா ஆ சொல்லுங்கண்ணா, பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுமா?
அதாவது அதாவது
ஆனா நம்மளுடைய புண்ணியம் யாராலையும் தடுக்க முடியாதாண்ணா.
உண்மை உண்மை.
ம்
அதாவது ராமபிரான் வந்து காட்டுல இருக்கச்சே
ம் ம். இதை யார் சொல்றாருன்னா காஞ்சி பெரியவர் அழகா நம்ம இதுல சொல்லியிருக்கா பாருங்கண்ணா.
சூப்பர் சூப்பர்.
ஆ ஆமாண்ணா. ம் ம் ம்.
அவ வந்து காஞ்சி பெரியவாள்லாம் வந்து உண்மையிலே கைகூப்பி தொழக்கூடிய ஒரு மாமனிதர் அவாலாம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, கண்டிப்பா. என்ன அழகழகா முத்து முத்தா சொல்லி வச்சிருப்பாரு தெரியுங்களா? அவரது படிக்கும் பொழுது அவருடைய அந்த இதெல்லாம் கேட்கும்போது நம்மெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி இருக்கோம்ண்ணா. ச்சே, நம்ம இந்த அல்ப ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எவ்வளோ கோவப்படுறோம், எவ்வளோ வெறுக்கிறோம், என்னென்னமோ சொல்லிட்டு போறோம் பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் ஒரு மனுஷால ஈஸியா தப்பா சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். ஆனா அவருடைய வார்த்தைகள் அதெல்லாம் கேட்கும்போது நம்ம எவ்வளவு தப்புலாம் செய்யறோம்ன்றது தெரியுதுண்ணா.
அதாவது நமக்கு ஒரு ஒரு முறை ராமபிரான் வந்து காட்டுல வந்து அப்படி வில்லு அம்பு அப்படியே அம்பு எய்கிறாராம்.
ம் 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 ம்
அம்பு உடையில அது வந்து தெரியாம போய் நிலத்துக்குள்ள ஊடுருவி நிக்குது.
ம் ம் ம்
அப்படி நிக்கல அது ஒரு சந்தியாவந்தனம் பண்ண போகையில அதை சொருகி வச்சுட்டு போலான்னு போறார் போல.
ம் ம்
வந்து முடிச்சுட்டு எடுக்கிறாராம். அதுல ஒரு தேரை நிலத்தடியில தானே இருக்கும்.
ம் ம். ஆமா. ம் ம்
அந்த அம்புல குத்து பட்டுண்டு ரத்தம் உழுது அப்படியே வருது அம்போட.
ம். ஓ ஆ.
அப்படியே ராமபிரான் வந்து கதறிண்டாராம்.
ம்.
ஆமா,
ஓ ஐயோ
தேராய் நான் பிழை செய்து விட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன் என்றாரு. எவ்வளவு கடவுள் பாரு, அவரு சொல்றாரு. அப்ப அந்த தேரை சொல்லுதான், அந்த தேரை இங்க பாரு ராமா, நீ வந்து அறியாம செஞ்சிருந்த, நீ அறிஞ்சு செய்யல, நீ அறியாம செஞ்சுட்ட, நீ அறியாம செஞ்சதுனால இது பாவம் இல்ல. நீ அறிஞ்சு செய்யலடா, அறிஞ்சு செய்யல நீ, ஆனா நீ அறியாம செஞ்சுட்ட, அதனால இது பாவம் இல்ல. உன்னோட அம்பு பட்டதுனால நான் எனக்கும் வந்து சாப விமோச்சனம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டுதான் அது.
பெரியவா எப்பவுமே பெரியவா தானா, என்ன சொல்றேன்?
அப்ப இந்த பாவ புண்ணியம் எல்லாம் வந்து அதெல்லாம் உண்மை கொஞ்சம். இப்ப ஒரு ஒருத்தர் இருக்காரு, அவரோட அவரு வாழ்றாரு, மனுஷனா பிறந்தா முடிவு இருக்குல்ல, அவருக்கு பின்னாடி அவருடைய சொத்து யாருக்கு போகுது?
அவருடைய வாரிசுக்கு போகுது.
போகுது. சொத்து எப்படி வாரிசுக்கு போகுதோ அதே மாதிரிதான் அவ செஞ்ச புண்ணியமும் வாரிசுக்கு போகும். அவ ஒருவேளை பாவம் செஞ்சிருந்தாலும் அது வாரிசுக்கு போகும். அதனாலதான் நாம வாழ்றச்ச நம்மால் என்ற புண்ணியங்களை நம்ம செய்யணும்னு சொல்றா பெரியவா.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா, உண்மைண்ணா, அது 100க்கு 100 உண்மைண்ணா. நம்மளால முடிஞ்சதை மத்தவாளுக்கு கண்டிப்பா செய்யணும்ண்ணா.
நல்லதே செஞ்சோம்னா நல்லதை விதைக்கல, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதான அறுவடை பண்ண முடியும். நம்ம நீ நெல்லு விதைச்சேன்னா நெல்லு தானே வரும்.
கண்டிப்பாண்ணா.
அத மாதிரி நல்லதை விதைச்சே வச்சுட்டு வந்தோம்னா நல்ல விளைச்சல் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாண்ணா.
நல்லது அல்லாதத விதைக்கிறவாளுக்கு அதுதான் கிடைக்கும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா.
ஏன்னா நல்லது அல்லாததுன்னு அதை சொல்றதுக்கு கூட சொல்லாதேன்றா.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணா.
அதாவது ஒண்ணு ஒரு இது உண்டு, நல்லது வந்து டக்குன்னு செஞ்சிடணுமா, சொல்லிடணுமா. நல்லது அல்லாத அந்த அறம்னுவா தமிழ்ல, அறம் பாடாதீங்க. அந்த புலவர்லாம் வந்து அரசனையோ யாரையோ போய் அவங்க மாதிரி சபிச்சு பாடுற மாதிரி பாடுறதுதான் அறம் பாடுறதுதான். அப்படி பாடிட்டா அந்த அந்த நாடே பஞ்சமாயிருமா. அதனாலதான் நல்லதையே பேசணும், நல்லதையே செய்யணும்ன்றா. ஆமா, நல்லது அல்லாத பேசாத அப்படின்றா. நம்ம நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், அவ்வளவுதான்.
சிம்பிள். நம்மால முடியும், நம்மால முடியக்கூடியதுதான். இப்ப இந்த இன்னைக்கு முழுக்க வந்து நம்ம கிட்டத்தட்ட நம்ம அந்த நீ வந்து பெருமாள் கோயில் போயிட்டு வந்ததுல நம்ம நல்ல விஷயமா இன்னைக்கு சனிக்கிழமை பேசிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா, அந்த நீங்க சொன்னீங்களே ஒரு தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இப்பதான் வருது. அந்த கோவில்ல ஒரு தடவை சுத்திட்டு இருந்தா மாடை வச்சுட்டு அப்படின்னு, அது என்னதுண்ணா அது?
அதாவது மதுரையில வந்து மதுரையில ஒரு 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 கோணார் வீட்டம்மா இருந்தா. அவ வந்து பால் மாடு வச்சு பால் கறந்து அதை வந்து அதுதான் அவ பொழப்பு. அந்த பாலை வித்து அவ சாப்பிட்டுட்டு இருந்தா. ஆமா, பக்கத்து வீட்டுக்காரா எதிர்த்து வீட்டுக்காரா யாரோடையும் பேச மாட்டாங்க, சண்டை போட்டுட்டே இருப்பாளாம்.
ஓ.
அவ வீட்டுக்கு இந்த யாசகம் எடுக்கிறான் பாரு, அவன் கூட வரமாட்டானா.
ஆமா,
ஏன்னா இந்த அம்மா எதுவுமே போடாதுன்னு அவனுக்கு தெரியுமா.
ஏன்னா அவன் வீட்டுல செஞ்சிருக்கவே மாட்டானா.